வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாவட்டங்களுக்கான அதிக மழை எச்சரிக்கை. அக்டோபரிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிக மழை காத்திருக்கிறது. எந்த எந்த மாவட்டத்திற்கு எப்படிப்பட்ட மழை, எந்தெந்த மாவட்டங்களுக்கு அதிக மழை, எந்த மாவட்டங்களுக்கு எந்த தேதியில் அதிக மழை எதிர்பார்க்கலாம், எப்படிப்பட்ட மழை, எந்த தேதியில் மழை, இது குறித்த ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் எட்டு புதன்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்று முதல் மழை பொழிவு படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். இன்று முதல் வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு, அதாவது வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் வரைக்கும் மழை பொழிவோட நேரம் படிப்படியாக கூடும். வரக்கூடிய எட்டு நாட்களுக்கு மழைப்பொழிவு எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். அதிக தென் மாவட்டங்களுக்கும் கடலோரத்தில் சற்று குறைவாக இருந்தாலும் கடலோரத்திற்கும் திருப்தியான மழை இருக்கும். இதுவரை ஏற்பட்டிருந்த பற்றாக்குறையை சமன் செய்யும் அளவிலே மழை பொழிவு இருக்கும். தென்மேற்கு பருவமழை தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை புள்ளி விவரம் செப்டம்பர் முப்பதோடு நிறைவடைந்து விட்டது. அக்டோபர் ஒன்றிலிருந்து தென்மேற்கு பருவமழை தொடர்ந்தாலும் வடகிழக்கு பருவமழை கணக்கிலே மழை பொழிவு வந்துவிடும். வடகிழக்கு பருவமழை கணக்கிலே தென்மேற்கு பருவமழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இதையும் சேர்த்தால் இந்த அக்டோபர் பதினைந்து தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழையும் சேர்த்தால் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் பெய்யக்கூடிய மழை சராசரிக்கு மிகவும் அதிகம். குறிப்பாக இதுவரை பிரச்சனையாக இருந்த மழை இல்லையே என்று ஏக்கத்துடன் இருந்த மாவட்டங்களுக்கு தான் நிறைய மழை பொழிவு பொழிய போகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட, அதே போல அனைத்து கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகள் உட்பட, இனிமேல் கணவாய் காற்று பகுதி என்பதெல்லாம் விட்டுவிட்டு மேற்கு மாவட்டங்கள் என்று அறிவிக்கப் போகிறேன். ஆகவே பிரச்சனை காற்றார் இருக்காது. காற்று நிறைவடைந்து விட்டது. காற்று திசை மாறக்கூடிய நேரம், காற்று சுழற்சிகள் உருவாகும் நேரம், அடுத்தடுத்த சிறு நிகழ்வு காற்று சுழற்சி தாழ்வு நிலை உருவாகி வடகிழக்கு பருவமழை தொடக்கமும் கூட தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு அதிக மழைப்பொழிவை தரும். வடகிழக்கு பருவமழை தொடங்கினால் பெரும்பாலும் உங்களுக்கு தெரியும் கடலோரம்தான் பொழியும். சில ஆண்டுகள் டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கு கூட வடகிழக்கு பருவமழை சரியாக பெய்யாமல் இருந்த ஆண்டுகளும் உண்டு. ஆனால் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை தொடக்கத்திலே தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் தான் அதிக மழைப்பொழிவை தரப்போகிறது என்கின்ற மகிழ்ச்சியான தகவலை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தகவலை உங்களுக்கு பகிர்வதற்கான காரணம், நீங்கள் எதிர்பார்க்கும் மழைப்பொழிவை விட கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும், இதை நீங்கள் சேமிக்க வேண்டும் என்பதற்காக. ஆக வரக்கூடிய நாட்களிலே இப் வரும் ஏழு நாட்கள் ஒரு வாரத்தில் அதிக மழைப்பொழிவு பெறும் இடம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் உள் மாவட்டங்களாகவே இருக்கும். ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் அந்த ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். மாலை மதியத்திலே மழைப்பொழிவு தொடங்கும் மேற்கு மாவட்டங்களுக்கு. இன்றைக்கு இன்றைக்கு இல்லை, என்றைக்குமே மதிய மேற்கே தொடங்கும், மாலை உள்ளே பொழியும், பின் மாலை முன்னிரவிலே கடலோரம் வரும், நள்ளிரவு அதிகாலையிலே உள்ளேயும் இருக்கும் கடலோரமும் இருக்கும். அதிகாலை நேரத்தில் பெரும்பாலும் கடலோரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும், மலையோரத்திலும் மழைப்பொழிவை கொடுக்கும். இனிமேல் மழைப்பொழிவோட பரப்பும் நேரமும் அதிகரிக்கும். எந்த மாவட்டத்திற்கும் பிரச்சனை இல்லை என்று தான் சொல்லலாம். எந்த மாவட்டத்துக்கும் பிரச்சனை இல்லை, எந்த இடத்திற்கும் பிரச்சனை இல்லை. இனிமேல் ஸ்ரீராமபுரம் ரெட்டியார் சத்திரமா இருந்தாலும் சரி, அது தாராபுரம், குண்டடம், பல்லடம், உப்பார் அணைக்கட்டு பகுதியாக இருந்தாலும் சரி, அது பழனியாக இருந்தாலும் அரவக்குறிச்சியாக இருந்தாலும், அது கரூரோட தெற்கு பகுதியாக இருந்தாலும், பரமத்தி வேலூராக இருந்தாலும், இந்த கயத்தாராக இருந்தாலும், திருநெல்வேலி தூத்துக்குடியாக இருந்தாலும் எங்கும் சமமான மழைப்பொழிவை தான் கொடுக்க போகிறது. காற்று சுழற்சி ஒன்றன் பின் ஒன்றாக தமிழ்நாட்டின் கரையை ஒட்டி உருவாகி மேற்கிழக்கிலிருந்தும் உருவாகி வந்து தமிழ்நாட்டின் கரையை அடைந்து கன்னியாகுமரி முதல் கொல்கத்தா வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அது வேற விஷயம். கடலோரம் முழுவதும் தமிழ்நாட்டிலே தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அனைத்து மாவட்டங்களுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் இந்த ஆண்டு மழைப்பொழிவை சராசரிக்கு கூடுதல் கொடுக்கும் என்று சொல்லி இருக்கிறோம். அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே நிகழ்வு அரபிக்கடல் நோக்கி போகும், போய் அரபிக்கடலோரம் சற்று தேக்கத்துடன் நீடித்து நின்று பெய்து விலகி செல்லும் என்று சொல்லியிருக்கிறேன். ஆக இந்த அக்டோபரிலே பெரிய அளவிலே ஒரு வலிமையான நிகழ்வு உருவாகாமல் சாதாரண நிகழ்வு உருவாகி மெல்ல வந்து மெல்ல பொழிந்து மெல்ல விலகி நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
ஆக வரக்கூடிய ஏழு நாட்கள்ல அதிகமான மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் கொடுத்த கொடுக்க போகிறது. அதே நேரத்தில் கடலோரமும் கொடுக்க போகிறது. கடலோரத்தில் ரெண்டு மூன்று சென்டிமீட்டர்னா உள்ளே ஐந்து எட்டு பத்து என்று இருக்கும். அதுதான் இந்த அறிக்கையோட சுருக்கம். தென் மாவட்டங்களுக்கும் சரி, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு தயவு செய்து சில முன்னெச்சரிக்கையும் வழங்குகிறேன். திடீரென்று இடி மின்னலுடன் கொடுக்கக்கூடிய மழை வால்பாறை, நீலகிரி, குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தோட இதுவரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில கேரள எல்லையோரம் தான் இதுவரைக்கும் மழை பொழிந்துட்டு இருந்துச்சு. இனிமேல் கொடநாடு, கோத்தகிரி, ஈரோடு மாவட்ட சரிவு, அதே போல மேட்டுப்பாளையம் சரிவு, மேட்டுப்பாளையம், அன்னூர், கோயமுத்தூர், மருதமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அவிநாசி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், நம்பியூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல கோயமுத்தூர் மாநகரம் அதற்கு தெற்கு அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும், அதே போல சிறுவாணி நீர்பிடிப்பு பகுதி, வால்பாறை, கோயமுத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி, உடுமலைப்பேட்டை தெற்கு மத்திய எல்லா பகுதியுமே, அதே போல பழனி, பழனி கொடைக்கானல் சாலை, கொடைக்கானல் வத்தலகுண்டு சாலை மற்றும் கேரள பகுதி, கேரள சரிவு பகுதி, அதே போல நீலகிரி மாவட்ட சாரி மன்னிக்கவும் தேனி மாவட்ட சரிவு, மதுரை மாவட்ட சரிவு என்று நான்கு பக்கமும் கொடைக்கானலுக்கு மழை உண்டு. அதே போலதான் மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, இப்படியே ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை என்று எல்லா மாவட்டங்களுக்கும், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, கல்வராயன் மலைப்பகுதிகள், ஏற்கனவே வடவுள் மாவட்ட பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து இடைவெளி கொடுக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இருந்தாலும் நிறைய மழைப்பொழிவு உண்டு, எச்சரிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறேன், நீண்ட காலமாகவே கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆக நீங்கள் ஒவ்வொரு பணியையுமே வானிலை ஆய்வறை கூட இணைந்திருந்து எந்த நேரத்தில் மழை பெறும் என்கின்ற ஒரு துல்லியமான அறிக்கையை நாம கொடுத்து வருகிறோம். இன்றைக்கு அதிகாலை ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கும் என்றோம், பெய்தது. டெல்டாவில் எதிர்பார்த்தோம், ஆனால் அது பட்டுக்கோட்டையுடன் கந்தர்வக்கோட்டை பகுதியை நோக்கி விலகி சென்றது, புதுக்கோட்டை மாவட்ட பகுதியை நோக்கி. இருந்தாலும் இன்றைக்கு கொடுக்கும். பெரிய பெரிய மாற்றம் ஏதும் இருக்காது. ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் கொடுக்கும் வகையில தான் மழைப்பொழிவு இருக்கும். தீபாவளி நேரத்திலும் கனமழை இருக்கு உள் மாவட்டங்களிலே. ஆனால் நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல. ஏதேனும் சில மணி நேரங்கள் நன்றாக பொழியும். குழப்பமான வானிலை நாள் முழுவதும் இருக்கும். வரக்கூடிய வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய அக்டோபர் பதினெட்டுக்கு முன்பு பெரும்பாலும் மழை மதிய, மாலை, இரவு மழையாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகுதான் காலையும் மழை இருக்கும். பெரும்பாலும் காலையில் மழை குறைவாக இருக்கும், அதிகாலையில் அதிகமாக இருக்கும். நள்ளிரவு மாலையிலிருந்து அதிகாலை வரை அதிகமாக இருக்கும். காலை வந்தால் கொஞ்சம் தீவிரம் குறையும், இருந்தாலும் அதிலும் மழை இருக்கும் பல நாட்கள். ஆகவே வளிமண்டல சுழற்சி காரணமாக கீழடுக்கு சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி, கடலோடு இணைந்த சுழற்சி என்று அடுத்தடுத்த சுழற்சிகளால் தான் இந்த அக்டோபர் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அக்டோபர் இறுதியில் வலுவான நிகழ்வுக்கு வாய்ப்பு. நவம்பர் தொடங்கியதும் நல்ல மழைப்பொழிவு, அதிக மழைப்பொழிவு, சிறு நிகழ்வும் அதிக மழைப்பொழிவை தரும். இந்த ஏழு நாட்களுக்கு மேற்கு மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுத்தாலும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு தென் மாவட்டங்களுக்கு தான் அதிக மழைப்பொழிவை தரும், மேற்கு மாவட்டங்களுக்கு தான் அதிக மழைப்பொழிவை தரும். கர்நாடக எல்லையோரமும் உண்டு. ஆனால் கடலோரத்தை விட, ஆந்திர எல்லையோரத்தை விட, கர்நாடக எல்லையோரத்தை விட கேரள எல்லையோரத்திற்கும் தென்கடலோரத்திற்கும் தென் மாவட்டங்களுக்கும் தான் வரக்கூடிய அடுத்தடுத்த அடுத்த ஒரு வர வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய வாரங்களிலே காற்று சுழற்சிகள் மேற்கு நோக்கி நகரப்போகிற அந்த நாட்களிலே வடகிழக்கு பருவமழையை கொண்டு வரக்கூடிய வளிமண்டல சுழற்சிக்கெல்லாம் தாழ்வு நிலைகள் எல்லாம் அதிக மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு இந்த சுற்றும் அடுத்த சுற்றும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்கின்ற தகவலை அறிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க இணைந்திருந்த அறிந்து புரிந்து பயன்பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திடவும், மழை நீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி வரக்கூடிய கோடைக்கு கவலை இல்லாமல் விவசாயம் செய்யவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வருகிறது அறுவடை விவசாயிகளுக்கும் விதைப்பிற்கும் உலர்த்துதலுக்குமான ஆய்வறிக்கை. இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.